வெங்கடேஷ் ஐயரோட வெறித்தனமான ஆட்டத்தால் நேற்று கொல்கத்தா டீம் வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. நேற்று ஐபிஎல் ஃபைனலில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மோதிச்சு. அதில் வந்து கொல்கத்தா அணி ஈஸியாக வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணமாக நம்ம வெங்கடேஷ் ஐயர் இருக்கார். இப்போ தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் வெங்கடேஷ் ஐயரும் தலைவரும் இருக்கும்படியான அந்த புகைப்படத்தை போட்டு வெங்கடேஷ் ஐயருக்கு வாழ்த்து சொல்லிகிட்ருக்காங்க. நம்ம நேற்றே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதாவது தலைவரை பார்த்துட்டு போகிற எல்லா கிரிக்கெட் பிளேயருமே அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க, பயங்கரமான முன்னேற்றம் அடைகிறாங்க. ஏன்னா தலைவரோட ஆரா, அந்த பாசிட்டிவ் ஆரா தான் அதுக்கு காரணம் அப்படின்னு. அதே போல் தான் இப்போ வெங்கடேஷ் ஐயரும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காரு, சூப்பரான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி. இன்னும் சொல்லப்போனால் வெங்கடேஷ் ஐயர் வந்து தலைவரோட தீவிரமான ரசிகர் அப்படிங்கிறதும் இந்த நேரத்தில் நம்ம குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா ஏற்கனவே ஒரு மேட்ச்சில் செஞ்சுரி அடிச்சுட்டு இது தலைவருக்காக அப்படின்னு தலைவர் ஸ்டைல்லாம் பண்ணி காமிச்சார். அவர் அடித்து கொல்கத்தா டீம் ஜெயித்ததில் வந்து நம்ம எல்லாத்துக்குமே மகிழ்ச்சி தான்.